தலைவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்கிற தலைப்பிலே இன்னொரு கவிதை. அந்த கவிதையில் இங்கே மக்களை பாதுகாப்பதற்கும் மனிதத்தை பாதுகாப்பதற்கும் பொறுப்புள்ள தலைவன் இல்லை என்கிற வேதனையை வெளிப்படுத்துகிற கவிதையாக இருக்கிறது. தலைவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் செயல்படக்கூடியவர்களாக இல்லை, மக்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இல்லை என்கிற வலியை இங்கே பகிர்ந்திருக்கிறார். கவிஞருடைய எழுத்துக்கள் நமக்கு என்ன சொல்ல வருகின்றன என்று பார்க்கிற போது, போர் கூடாது, யுத்தம் கூடாது, இங்கே வெறுப்பு விதைக்கப்படுகிறது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், தேசத்தின் பெயரால் வெறுப்பு அரசியல் தொடர்ந்து விதைக்கப்படுகிறது. அந்த வெறுப்பு அரசியல் கூடாது என்பதை தன்னுடைய கவிதையில் பதிவு செய்திருக்கிறார். வெறுப்பும் யுத்தமும் என்கிற அந்த கவிதையில் அவர் தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்திருக்கிறார். சக மனிதர்களுக்கிடையில் வெறுப்புணர்வை வளர்ப்பதற்காகவே ஒவ்வொரு மதமும், ஒவ்வொரு கடவுளும், ஒவ்வொரு தத்துவமும் உபயோகப்படுத்தப்படுவதற்காக இந்த மனிதகுலம் வெட்கப்பட வேண்டாமா? சக மனிதர்களுக்கிடையில் வெறுப்புணர்வை வளர்ப்பதற்காகவே அரசியல்வாதிகள் ஒவ்வொருவரும் அலைந்து கொண்டிருப்பதற்காக குழந்தைகளுக்கு எதிரான, பெண்களுக்கு எதிரான கொடூரமான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பதற்காக இந்த மனித குலம் வெட்கப்பட வேண்டாமா? ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் இருக்கிற மனித குலத்துக்கே அவர் கேள்வியை எழுப்புகிறார். ஜனநாயக சக்திகளுக்கு மட்டும் அவர் எழுப்பவில்லை. இந்த வெறுப்பின் வார்த்தைகளை இன்னுமா கேட்கவில்லை உங்கள் காதுகள்? வெறுப்பின் மனித சாயலை இன்னுமா பார்க்கவில்லை உங்கள் கண் உங்கள் கண்கள்? வெறுப்பின் வார்த்தைகளை இன்னுமா கேட்கவில்லை உங்கள் காதுகள்? வெறுப்பின் மனித சாயலை இன்னுமா பார்க்கவில்லை உங்கள் கண்கள்? பாருங்கள் பிணக்குவியல்களை. அன்றிலிருந்து இன்று வரையிலும் வெறுப்பே இனப்படுகொலையின் தோற்றுவாயாக இருப்பதை பாருங்கள். அன்றிலிருந்து இன்று வரை, அன்று என்பது இன்ஃபினிட்டி, அதற்கு ஒரு எல்லை கிடையாது, ஒரு கால வரம்பு கிடையாது. பாலஸ்தீன கவிதைகள் எம் ஏ நுகுமான் அவர்கள் எழுதிய கவிதைகளை நான் படித்தேன். அதிலிருந்து பாலஸ்தீனத்தை நான் உணரத் தொடங்கினேன். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நானும் பாலஸ்தீனம் குறித்து கவிதைகளை எழுதுகிறேன். இத்தனை ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இதே யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்று குழந்தைகளை பற்றியும் இங்கே தன்னுடைய பெருந்துயரத்தை பதிவு செய்திருக்கிறார். யுத்தங்களின் வெறுப்பே யுத்தங்களின் தோற்றுவாயாக இருப்பதை பாருங்கள். உங்களுக்காக இல்லை என்றாலும் உங்களின் பிள்ளைகளுக்காக வெறுப்பிற்கு எதிராக பேசத் தொடங்குங்கள். பாலஸ்தீனத்தை தொடர்ந்து லெபனான், லெபனானை தொடர்ந்து இந்தியா என்றுதான் இந்த கவிதையை முடித்திருக்க வேண்டும்.